ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் தான் போய் சமைக்க மாட்டேங்குதுங்க. சமையல் வேலையாக நான் பார்க்குறேன். இவங்க நம்பிட்டு இருந்தால் பட்டினி தான் கிடக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எல்லாம் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? ஜாலியாக இருப்போம். இனிமேல் நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. இவங்க எதுவுமே பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம ஆதிக்குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க ஆதித்தங்க, அம்மா இங்கடா, அம்மா இங்கே தெரியலையா? எங்கம்மா உங்கள் வீட்டில் யாரும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்காங்க. எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. தங்குட்டியே அச்சாமி அச்சா அழகு பார்த்து தள்ளி விடக்கூடாது சாமி. இந்த கூண்டுக்குள்ள போய் கொண்டு இருந்தியா என்ன வரைக்கும்? அந்த கூண்டுக்குள்ள போய் கொண்டு இருந்தியா? இந்த கூண்டுக்குள்ள போய் கொண்டு இருந்தியா? ஆ உட்காந்துட்டு இருந்தியம்மா. பார்த்து பார்த்து பார்த்து. ஆ ஆ பார்த்து பார்த்து பார்த்து. ஏன் காபா அவன் எங்க?
அது கொரியரு இது எடுக்கிறதுக்கு விட மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ அதான் கச கசன்னு கிடக்குதா இருக்குது.
பீஸ புடிச்சு இழுத்து வீசுது. அதான் வெளியே விட்டது உட்கார வச்சு பாத்துக்கிட்டு ஆமா, ஒரு ஆள் தான்.
சரி இல்லைங்க வாங்கிட்டு போனீங்க. எங்க
அதுலதான் நம்ம மெசேஜ், அவ்வளோ மெசேஜ்.
கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. அவ்வளோ பார்த்து எப்போ தெரியுது எவ்வளோ கஷ்டம்னு.
தலைவலிக்குது. கஷ்டப்பட்டா தானே முடியும். நீ காலையில இருந்து ரிப்ளை பண்ணிருந்து இவ்வளோ ஸ்டாக் ஆயிட்டு.
அவன் காலையில் ரிப்ளை பண்ணி நான் வேறு எந்த வேலையும் செஞ்சிருக்க முடியாது. சரி பார்க்கலாம். இது எப்போ தான் வேலை முடியும்?
முடி நைட்டி எல்லாம் ஆர்டர் போட்டாங்கன்னா தான் முடியும் வேலை.
நீ நைட்டு 10 மணி வரைக்கும் சாப்பாடு வச்சு பட்டினி தான் நடக்குது.
மத்தியானம் சாப்பாடு செஞ்சுட்டு தானே அப்புறம் எல்லாம் போட்டேன்.
சரி பாருங்க.
திறந்துக்கிறேங்கப்பா.
ம்.